One N G O வீடியோ டுட்டோரியலில் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். போர்டு உறுப்பினர்கள் பயோ பிரிவில் என்ன எழுத வேண்டும் என்று இந்த வீடியோவில் காண்போம். முதலில் போர்டு உறுப்பினர்கள் பிரிவுகளில் முக்கியமான புள்ளிகள். முதலில் பெயர் மற்றும் பதவி, தோற்ற இடம், கல்வி பின்னணி, தொழில்முறை பின்னணி, திறன்கள். முதலில் பேர் ஃபர்ஸ்ட் வந்து ஆட் பண்ணணும். செகண்ட் வந்து தோற்ற இடம், பேர் அண்ட் வந்து என்ன ரோல்ல வந்து இவங்க வந்து பங்கு வகிக்கிறாங்கன்ட்டு நம்ம ஆட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ வந்து கவிதா அவங்க வந்து பிரசிடெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னா கவிதா பிரசிடென்ட் அப்படின்னு சொல்லிட்டு பதவி, அதுதான் பிரஸ் அது பதவிங்கிறது பிரசிடென்ட், செக்ரட்டரி அதை வந்து குறிப்பிடும். தோற்ற இடம்னா எங்க வந்து இந்த ஆர்கனைசேஷன் வந்து தோன்றுச்சு. லைக் தமிழ்நாடுல வந்து இப்போ வந்து விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து தோன்றுச்சு அப்படின்னா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் இன் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி போடணும். அடுத்து கல்வி பின்னணி. கல்வி பின்னணினா இவங்க வந்து பேச்சுலர் முடிச்சிருக்கலாம், மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கலாம், என்ன கல்வி பின்னணியோ அது வந்து போடணும். அடுத்து வந்து தொழில்முறை பின்னணி, அவங்க என்ன வந்து தொழில் பண்றாங்க அதை அதை கூட நம்ம ஆட் பண்ணலாம். அடுத்து திறன்கள். திறன்கள்ல வந்து ஸ்கில்ஸ். ஸ்கில்ஸ்னா வந்து we should add like community development like that. அடுத்தது வந்து Rakesh Kumar. Rakesh Kumar is the president of our organization, is from the Hyderabad, Telangana. Rock first வந்து ராகேஷ் குமாருங்கிறது ஃபர்ஸ்ட் வந்து நான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொன்னேன்ல பேர். அடுத்து வந்து என்ன ரோல்ல இருக்காங்க. ஸோ வந்து the president, அவங்க வந்து பிரசிடெண்ட்டாக இருக்காங்க. எங்கே இன் ஆர் ஆர்கனைசேஷன். அண்ட் அந்த ஆர்கனைசேஷன் எங்கே இருக்குது? ஹைதராபாத்தில் தெலுங்கானாவில் இருக்குது. அவங்க வந்து மாஸ்டர் டிகிரி வந்து ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. சோஷியல் அண்ட் அவங்க வந்து என்ன வந்து இந்த வந்து தொழில் பண்ணுறாங்க லைக் that, அது தொழில் முறை பண்ணுறாங்க அப்படின்ட்டு இதுக்கு social work and he has over fifteen years of experience in N G O sector. Okay, அடுத்தது வந்து ஸ்கில்ஸ். ஸ்கில் டெவலப்மெண்ட்டில் community development, project management, policy support like that வந்து இவங்க வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. If you have any doubts or anything you நீடட்னா please contact us in our website one N G O dot in, or else வந்து எங்களுக்கு please subscribe subscribe our YouTube channel and uh, our LinkedIn page and uh, our Instagram and as well as Facebook page. Thank you. Thank you so much.